Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் எல்லாம் எதிர்பார்த்த ஒரு முடிவு தான். ஆளும் கட்சி வெற்றி பெறுற மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் வரும் அப்படின்னு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்க போகுது அப்படிங்கிறது ஒரு பிரதானமான கேள்வியாக இருந்தது. ஏன்னா பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக, அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற பாஜக கூட்டணி அப்படின்னு மற்ற கூட்டணிகள் புறக்கணித்த சூழலில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் களமிறங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிரவுண்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்றதுனால எதிர்க்கட்சிகளினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் உயரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த தேர்தல் சமயத்தில் தான் சீமானும் வந்து பெரியார் தொடர்பான ஒரு விஷயத்தை பேசி ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி விட்டிருந்தார். ஸோ இந்த சர்ச்சையும் வந்து சீமானு கை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருந்தது. இந்த தேர்தல் முடிவுகளில் இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க வேண்டியது முக்கியம். தேர்தல் முடிவுகள் எப்படியா வந்திருக்கு அப்படின்னா, திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஈரோடு கிழக்கில் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கில் வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது வந்து பதினோராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்பது, ஏழு புள்ளி ஆறு அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு தொகுதி நடந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட குறைஞ்சிருந்தது. பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ஆறு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் வந்து வாக்கு சதவீதமாக இருந்தது. இப்போது இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிற வாக்குகள் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள். அவங்களுடைய சதவீதம் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த சதவீதம் உயர்ந்தது உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கான வளர்ச்சின்னு எடுத்துக்கலாமா, இல்லை எதிர்கட்சிகள் புறக்கணிச்சதுனால நடந்திருக்கா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்குது. இதில் சீமானுக்கு கை கொடுத்தது யார் அப்படின்றதான் வந்து ஒரு பிரதானமான கேள்வி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. அதுலேயும் வந்து அதிமுக இடைத்தேர்தலை புற புறக்கணிச்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. இந்த இரண்டு தேர்தல்கள்லையுமே நாம் தமிழர் கட்சியினுடைய வியூகம் என்னவா இருந்தது, அந்த வியூகம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்தது அப்படின்றத பார்க்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணிச்சாலும் பாஜக கூட்டணியிலிருந்து பாமக அங்கே போட்டிட்டு இருந்தாங்க. சீமான் வந்து ஒரு வியூகத்தை அப்போ கையில் எடுத்தார். அதிமுகவினுடைய ஆதரவை நமக்கு பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஆதரவான நிறைய விஷயங்களை வந்து அப்போ சீமான் பண்ண தொடங்கினார். அதிமுக நடத்திய போராட்டத்துக்கு அதிமுகவினுடைய மேடைக்கே போய் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இதனால வந்து விக்கிரவாண்டியில் இருக்கிற நாம் தமிழர் அதிமுகவினுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அங்கே முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் வந்து அது அவருக்கு கை கொடுக்கல. வழக்கமாக வாங்குற வாக்குகளை விட, அதுக்கு முந்தைய தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் குறைய தான் செஞ்சிருந்தது. ஸோ அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து அவருக்கு கிடைக்கல. பாமக அவங்களுக்கான வாக்கு வங்கி வாங்கியிருந்தாங்க, வாங்கி அவங்க டெபாசிட் வாங்கியிருந்தாங்க. ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் வந்து இங்கே அதிமுக ஆதரவு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சீமான் கையில் எடுக்கவே இல்லை.
அதிமுகவுக்கு பலமான வாக்கு வங்கி இருக்கிற தொகுதிகளில் ஈரோடு கிழக்கும் ஒன்று. ஸோ இந்த தேர்தலில் இருந்த இன்னொரு பிரதானமான கேள்வி அதிமுக வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்றதான் வந்து தேர்தல் முடிவுகள் மூலமாக தெரியுது. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகளை திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் வாங்கியிருக்கிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான அந்த வாக்குகள் வந்து யாருடைய வாக்குகள் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ஈரோடு மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பதிவான வாக்குகள் அந்த ரிசல்ட்டை வச்சு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கிளியரான விஷயங்கள் கிடைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பதிவான வாக்குகளில் திமுக எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகளையும் அதிமுக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகளையும் வந்து வாங்கியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு வாக்குகளையும் பாஜக அவங்கள விட பதினெட்டு வாக்குகள் கம்மியாக வாங்கியிருந்தாங்க, பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கான வாக்குகள் அப்படிங்கிறது வந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகளாக இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி நாலாயிரம் வாக்குகளாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதை எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, பெரியாரினுடைய பிம்பத்தை உடைக்கிறதுக்காக நாங்கள் முன்னெடுத்த அரசியலுக்காக தான் இந்த ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெரியாருக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் ஒரு பங்கு இருந்திருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பெரியார் இருந்த காலத்திலையும் சரி, அவர் மரணம் அடைஞ்சதுக்கு பிறகும் சரி, தேர்தல் அரசியலில் பெரியாரால் பெரிய தாக்கங்கள் வந்து ஏற்பட்டதே கிடையாது. தாக்கம் இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோருக்குமே வந்து தேர்தல் அரசியலில் ஒரு பங்கு இருக்கும். அதுவும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவு ஓட்டுகளோ எதிர்ப்பு ஓட்டுகளோ இருக்கும். ஆனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி தோல்வியை, ஒரு மாநிலத்தை தேர்தலில் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கான தாக்கம் பெரியாருக்கு வந்து அவர் இருந்த காலகட்டத்திலையும் இல்லை, அவர் மரணம் அடைஞ்சதுக்கு பிறகும் வந்து அது இருந்ததே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி சொல்கிற மாதிரி அவங்க பெரியாருக்கான அரசியலை முன்னெடுத்ததுனால தான் இந்த வாக்குகளை அவங்க பெற்றிருக்காங்களான்னா ஆமாம், பெரியாரினுடைய பிம்பத்தை உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சில விஷயங்களை பண்ணாங்க. சீமான் எக்ஸ்ட்ரீமாக போய் பெரியார் பேசினதுக்கான எந்த ஆதாரமும் இல்லாத விஷயங்களை எல்லாம் வந்து பேசினார். அதுக்கு ஆதாரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் அவரும் வந்து ஆதாரம் கொடுக்கல. ஸோ பெரியார் தொடர்பாக ஆதாரம் இல்லாத விஷயங்களை கூட வந்து சீமான் பேசினார். பெரியாரினுடைய பிம்பத்தை வந்து நாங்கள் உடைக்க போகிறோம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜக வாங்கின வாக்குகளினுடைய அளவு தான் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்குகளாக இருக்குது. ஸோ பெரியாரை எதிர்க்கிற வலதுசாரிகளினுடைய வாக்குகள் தான் வந்து பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் வந்து கிளைமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியுமே வந்து அதை மறுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை நாங்கள் எதிர்ப்பதற்கும் பாஜக எதிர்ப்பதற்கும் வந்து வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்ற அதே நாம் தமிழர் கட்சியினர் தான் இன்னொரு பக்கம் பெரியார் எதிர்த்தனால தான் இந்த வாக்கு சதவீதம் எங்களுக்கு அதிகமாக கிடைச்சதுன்னு சொல்றாங்க. ஸோ பெரியாரை எதிர்த்தது மூலமா வலதுசாரி ஆதரவாளர் வலதுசாரி ஆதரவு கொண்ட பாஜகவினுடைய வாக்குகள் தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்றதுக்காக சீமான் வந்து நிறைய முயற்சிகளை செஞ்சார். அதிமுகவினுடைய மேடைக்கே தன்னுடைய நிர்வாகிகள் அனுப்பினார். ஆனால் அப்போ வந்து அவருக்கு அதிமுகவினுடைய வாக்குகள் கை கொடுக்கல. இப்போ பெரியாரை கையில எடுத்து பாஜகவினுடைய வாக்குகளை வந்து சீமான் தன் பக்கம் திருப்பி இருக்கிறார்.
சீமானினுடைய இந்த நிலைப்பாடு தொடருமா அப்படிங்கிற கேள்வியும் வந்து இருக்கு. நேற்று ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் பேசின பாஜக பிரதிநிதி ஒருத்தர் சீமான் இதே நிலைப்பாட்டில் தொடருவாரா, அதாவது பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டை சீமான் தொடருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன மாதிரி சீமான் பாஜகவினுடைய தீம் பார்ட்னராகவே தொடர்றாரா, பாஜக வாக்குகள் சீமான் பக்கம் திரும்பினது இந்த தேர்தலோடு நின்னுருமா இல்லை தொடருமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.